Hi Satai. Hi Satai. Durai. Durai. Murugan. Murugan. Keep up the good work. Keep up the good work. Mwah. Mwah.

எங்க அண்ணன் ஒரு நாள் ரெண்டாயிரத்தி பதிமூணு நல்ல யாபம் இருக்கு பசுமையா திருச்சி ஏர்போர்ட்டு ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க அண்ணன் ஒரு ஒன்பது மணிக்கு ஏர்போர்ட்ல உட்காந்துருக்காங்க ஏர் ஹோஸ்டர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படி வரிசையா எங்க அண்ணன் கால் மேல கால் போட்டு உட்காந்து ஒரு பாட்டு பாடினாடு ஒட்டுமொத்த மொத்த ஏர்போர்ட் மிரண்டுச்சு ஐயோ சார் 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 என்ன பண்ண தெரியுமா என்ன பண்ண தெரியுமா கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி அண்ணா வயசு பார்த்துக்க சண்டாளன் கருணாநிதி வரல அன்ன வயசு வராது அது சதிகாரன் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதி ஒரு சதிகாரன் காரணம் வழக்கு போடுறது பிக் பிரதர் போடு பிக் பாஸ் மேல போடு என் மேல போட்டா தி சாங் கிரெடிட் கோஸ்ட் மிஸ்டர் செந்தமரன் சீமான் அவர் பிக் பிரதர்